அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, எங்கள் ஊரில் நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. இந்த சமயத்தில் ஒரு சூப்பரான காரசாரம் மாதிரி ஒரு லன்ச் பாக்ஸ் ரெசிபி தான் இன்றைக்கி வந்து நான் செய்ய போகிறேன். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி அப்படியே நம்ம சேனல் MUMTAJ KITCHEN subscribe பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேருங்க. இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு நான் என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு இரும்பு வாணலில் ஸ்டவ்வில் வச்சுருக்கேங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்ல ஹீட் ஆனதும் ஒரு ரெண்டு பட்டை உடச்சி போட்டிருக்கேங்க. ஒரு ஏலக்காய், ஒரு ரெண்டு கிராம்பு நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஸ்பைசஸ் நல்லா பொரியட்டும். இப்போ வந்து ஒரு மூணு வெங்காயம் இருக்கும், மீடியம் சைஸ் வெங்காயம் ஸ்லைஸாக அரிஞ்சது அதோடு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு தக்காளி பழமான தக்காளி அரிஞ்சு போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் அதோடு சேர்த்துடலாம். பாருங்கள், சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் நல்லா வதக்கலாங்க. நல்லா நமக்கு வந்து இந்த வெங்காயம் தக்காளி வந்து நல்லா உங்களுக்கு சுருங்கி வரணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கணுங்க. அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுறேன். நான் வந்து ஒரு குழந்தை சாப்பிட்ற அளவுக்கு செஞ்சிட்ருக்கிறேன். உங்களுக்கு கூடுதலாக ஒரு குழந்தைங்க வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் கூடவோ குறைச்சலோ நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கிட்டு ஒரு ரெண்டு தக்காளி பழமான தக்காளியாக அரைச்சி வச்சுருந்தேங்க. நம்ம இந்த வெங்க தக்காளி சாதத்துக்கு நீங்கள் வந்து இந்த தக்காளி அரைச்சி போட்டு செய்யும்போது அதோடய ஃப்ளவர் நல்லாயிருக்கும். நல்லா அந்த வெங்க தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதோட ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டு திரும்பவும் நல்லா நான் வதக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி அந்த தக்காளியோட தண்ணி எல்லாம் நல்லா சுருண்டி வரணும். இந்த சமயத்தில் நான் வந்து வடித்து வச்சிருந்த சாதத்தை எடுத்து நான் வந்து ஒரு மூணு கரண்டி அளவுக்கு நான் வந்து சேர்த்துட்றேங்க. சாதத்தை நல்லா இந்த மாதிரி பொல பொல நீங்கள் வந்து வடிச்சுக்கோங்க. இப்போ ஃபைனலாக அதோட மல்லி புதினா கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் நான் வந்து நெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் அந்த வெங்காயம் தக்காளியோட. இந்த தக்காளி சாதம் உங்களுக்கு மதியம் டைமில் லன்ச் டைமில் நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. இதுக்கு வந்து நான் வந்து முட்டையை வேக வச்சு மசாலா போட்டு நான் வந்து பொரிச்சிருக்கேன். இது ரெண்டுக்கும் காம்பினேஷன் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். பாருங்கள், நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேங்க. நல்லா உப்பு காரத்தோடு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு ரெண்டு முட்டையை வேக வச்சு இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மசாலா எல்லாம் கலந்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். தண்ணி ஊற்றி நல்லா மசாலாவோடு மிக்ஸ் பண்ணி இந்த முட்டையை வச்சிடலாங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது இந்த சாதத்துக்கு நல்லா அருமையாக இருக்குங்க. ஒரு இரும்பு தோசை கலர் ஸ்டவ்வில் வச்சு கொஞ்சமாக நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து இந்த முட்டையை பொரித்து எடுத்துருங்க. நீங்கள் முட்டையை போட்ட உடனே நீங்கள் வந்து ரொம்ப நேரம் விட வேணாம். ஒரு நிமிஷம் நீங்கள் வந்து இப்படி திருப்பி போட்டு எடுத்தாலே போதும், முட்டை நல்லா வெந்துடும். ரொம்ப நேரம் வேக வைக்காத ஒரு ஒரு நிமிஷம் நீங்கள் இந்த மாதிரி திருப்பி போட்டு எடுத்துட்டாலே போதுங்க. சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான மசாலா முட்டையும் ரெடி பண்ணிவிட்டு இப்போ வந்து லன்ச் பாக்ஸில் அப்படியே சூடாக எடுத்து நான் வந்து வைக்க போகிறேங்க. அவ்வளோ அருமையான காம்பினேஷனாக இருக்கும். இந்த ரெண்டுக்குமே நீங்கள் கண்டிப்பாக ஒரு குழந்தைக்கு நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்கள். கப்பே காலியாகி வந்துருங்க. அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. அவ்வளோதான். இந்த தக்காளி சாதம் நான் சொன்ன மத்தியில் இந்த மாதிரி தக்காளி அரைச்சி போட்டு நீங்கள் வந்து செய்யுங்க. நல்ல டேஸ்ட்டு நல்லா அருமையாக இருக்கும். இதோட நீங்கள் முந்திரி பயிர் வேணாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, லன்ச் பாக்ஸ் ரெடி பண்ணிவிட்டு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.